Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன உன்னால் முடியலன்னு நீ தூது விடுறியா? நீ என்ன பண்ணாலும் சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு இப்போதான் அரவிந்த் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. அவரை நான் லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உன்னால் எதுவும் பண்ண முடியாது. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொன்னதுமே மாறன் அதை கேட்டு சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை நீ அவனை லவ் பண்ணுறேன்னு சொன்னியே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. எப்படி இருந்தாலும் நான் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன் அப்படின்னு எப்பவும் போல அவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மணமேடையில ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வீராவை சாமிக்கு கற்பூரம் காமிக்க சொல்லி சொல்றாங்க. அதை பார்த்துட்டு உடனே மாறன் ஓடி வந்து வீரா கூட கற்பூரம் காமிக்கிறாங்க. உடனே வந்துட்டு இதை பார்த்து எல்லாருமே வந்து டென்ஷனா இருப்பாங்க. அரவிந்தோட அப்பா அரவிந்த் திட்டிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் கண்மணி இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணியோட அத்தை வந்துட்டு, கண்மணி இவன் பண்றதெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு, விட்டா இவனே மாப்பிள்ளையை தள்ளிட்டு இவன் தாலி கட்டிடுவான் போல இருக்கே, நீ கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கற்பூரம் காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஐயர், இந்த பையனோட அப்பா யாரு, சீக்கிரம் இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக்கும் ராகவனுக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் மாறன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐயர் வந்து தீர்த்தத்தை வந்து கொடுப்பாங்க. அப்போ மாறனை கூப்பிட்டு அந்த தீர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க. மாறன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு மூணு வாட்டி வாங்கி குடிப்பாரு. அப்போ மூணாவது முறை கொடுத்ததுக்கு அப்புறமா ஐயர் வந்து அதை எடுத்து வச்சிருவாரு. திரும்பவும் மாறன் கேட்கும் போது, இங்க பாருப்பா, தீர்த்தம்லாம் வந்து மூணு ரவுண்டுக்கு மேல கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுமே, ஆஹா ஐயரு நம்மள கரெக்டா கண்டுபிடிச்சிட்டார் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் இப்படியெல்லாம் பண்ணதை பார்த்துட்டு சூர்யா சந்தேகப்படுறாங்க. என்ன இது, இவன் பண்றதெல்லாம் சரியே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மாறன் வந்து தெரியாம போனை வந்து கீழே வச்சுட்டு இருப்பாங்க, எடுக்க மறந்துட்டு இருப்பாங்க. அந்த போனை நைஸா அங்கிருந்து எடுத்துக்கிட்டு தனியா வந்து அவரோட ஃபோன்ல இருந்த போட்டோஸ் எல்லாம் பாக்குறாங்க. அதுல வீரா மாறன் சேர்ந்து இருக்கிற நிறைய போட்டோஸ் இருக்கும். அதை பார்த்துட்டு நேராக போயிட்டு வீரா கிட்டே வந்து கேட்குறாங்க, வீரா நீ யாரையாவது லவ் பண்றியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, என்ன இப்படி கேட்குற அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டுருவாங்க, மாறன் உன்னை லவ் பண்ணுறானா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆனால் நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தும் சூர்யா வந்துட்டு, உன் மனசில் அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லு, ஏன்னா லவ் பண்ணுறவங்கள நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, நாளைக்கு அவங்கள மிஸ் பண்ணாலும் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க நம்ம மனசுல இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணுறோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்க, என் மனசுல அப்படி எதுவும் கிடையாது, நான் அவன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், அவன் தான் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னதுமே, ஓஹோ ஒன் சைடுக்கே அவன் இவ்வளோ ஓவராக பண்ணிட்டு இருக்கானா, அவன் இப்படியெல்லாம் வந்து ஓவராக பண்ணும்போது மற்றவங்களாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, உன் கல்யாணத்துல தான் பிரச்சனை வரும், உன்னை தான் தப்பாக நினைப்பாங்க, நான் போயிட்டு முதல்ல இதை ராமச்சந்திரன் சார் கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு வீரா, இல்லை அதெல்லாம் தேவையில்லை, அது விட்டுரு, நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறனை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு, அதனால நீ எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி நானே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சூர்யா நேராக போயிட்டு மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. வீரா தான் உங்களை லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களால் அவள் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடக்கூடாது, அவள் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அப்படின்லாம் சொல்லும்போதும் வீரா என்னை லவ் பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா, அவள் மனசுல நான் தான் இருக்கேன் அப்படின்னு மாறன் சொல்லும்போது, இது எப்படி நீங்க சொல்றீங்க, ஒன் சைடா லவ் பண்றவங்க எல்லாருமே இதை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, மற்றவங்க மாதிரி என்னோட காதல் கிடையாது, கண்டிப்பா அவன் மனசுல நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களால அவ வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி வந்தா நான் சும்மாவே இருக்க மாட்டேன், மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க நீங்க இப்படி ஓவரா பண்ணிட்டு இருந்தா அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இந்தாங்க உங்க ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. இவ எப்ப இந்த ஃபோனை எடுத்தா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஃபோனை மட்டும் வேற யாராவது பார்த்துருந்தாங்க இந்த கல்யாணமே நின்று இருக்கும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு மாறனை வந்து மிரட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. இருக்கிற பிரச்சனை பார்த்தா தானே இவ வேற அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளி மாறன் கிட்ட வந்து பேசுறாங்க. மாறா, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் பயந்துக்கிட்டு போயிட்டு வீரா கிட்ட போய் பேசினேன்டா அப்படின்னு சொன்னதுமே, என்னது நீ போய் பேசினியா, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்ற, நினைச்சேன் அவ அப்பவே தூது விடுறியான்னு கேட்டப்பவே நினைச்சேன் நீயா தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்ல, நான் பேசினேன்டா, ஆனா அவ மனசு கொஞ்சம் கூட கரையலடா, நீ ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு நீ தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு தான்டா அவ இப்படியெல்லாம் சொல்றான், பேசாம ஒண்ணு பண்ணலாமா, நாம போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணது நீ இல்லை அப்படின்னு வீரா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொன்னதுமே மாறனுக்கு கோவம் வருது. அத்தை இங்க பாரு, இந்த விஷயத்த பத்தி நீ யாருக்கிட்டயுமே பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னடா நீ இப்படி பண்ற, நம்ம வேற யாருக்கிட்ட சொல்ல வேண்டாம், வீரா கிட்ட மட்டும் சொல்லலாம் அப்படின்னு கெஞ்சி கேட்டு மாறன் வேண்டவே வேண்டான்னு சொல்லிடுவாரு. அப்போ வள்ளி ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. வீராக்கு கல்யாணம் ஆயிட்டா நீ பழைய மாதிரி ஆயிடுவேடா, பழைய மாதிரி குடிச்சுக்கிட்டு சுத்தணும்னு நினைக்கிறியா நீ, அவ இல்லாம உன்னால இருக்க முடியுமா, சரி சொல்லு, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டா நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்லாம் கேட்க, அப்ப மாறன் வந்துட்டு அமைதியா இருக்காரு. அவ இல்லாம வாழதான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு. சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் மாறனும் சேர்ந்து அழறாங்க. அதுக்கப்புறமா அவங்களே வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, சாப்பாடு வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மாறன் ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. பரிமாறிட்டு இருக்கும் போது ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, எந்த எங்க சொன்னீங்கன்னு சொல்லுங்க, என் பொண்ணுக்கும் வந்து நான் அங்கேயே சொல்றேன் அப்படின்னு ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே ராமச்சந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அங்க மாறன் நின்றுட்டு இருப்பாரு. மாறனை கூப்பிட்டு தோள் மேல கையை போட்டு, இவன் தான் என் சின்ன பையன் மாறன், இவன் தான் எல்லாத்தையும் பொறுப்பா எடுத்து பண்றான், உங்களுக்கு ஏதாவது வேணும் நம்பர்லாம் வேணும்னா இவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா மாறனை பத்தி சொல்றாங்க. உடனே மாறனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதெல்லாம் பார்த்த வள்ளி, வீராலாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் கண்மணிக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா இன்னொருத்தரும் வந்து கேட்குறாங்க. அப்போவும் ராமச்சந்திரன் மாறனை கூப்பிட்டு தோள் மேலே கை போட்டு ரொம்ப பெருமையாக வந்து மாறனை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. மாறனுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது இதெல்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ராகவன் வந்து மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் மாறா, ஒழுங்கா உண்மையை சொல்லு, உனக்கும் வீராக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு அப்படின்னு மாறன் கிட்ட கேட்க மாறன் வந்துட்டு ஆமாம் நான் வீராவை லவ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது நீ வீரா கிட்ட சொன்னியா அப்படின்னு கேட்க சொன்னேன், ஆனால் அவள் அதெல்லாம் இல்லை, என் மனசில் அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டா, ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுனலாமா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணி வீராவை தேடி போயிட்டு இருப்பாங்க. இவ எங்கே தான் போனான்னு தெரியலையே, ஒருவேளை அந்த மாறன் வந்து கடத்திட்டு போயிட்டானோ அப்படின்லாம் பயந்துட்டு போயிட்டு இருக்க. அப்போ வீரா தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க. என்னடி இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க, உனக்கு நலங்கெல்லாம் வச்சாச்சு, சும்மா இப்படி அப்படிலாம் சுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. அரவிந்த் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, என்னடி இப்போ வந்து கேட்குற, அவர் கூட தான் வாழ போறோன்னு முடிவாயிடுச்சு, அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ராகவன் வந்துட்டு சரி சொல்லுடா, வேற என்ன சொன்னாவ, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து ஏன் உன்னை வந்து அவளுக்கு பிடிக்கலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு நான் அது நான் வந்து ரொம்ப குடிக்கிறேன்ல அதான் அவளுக்கு பிடிக்கலையா அப்படின்னு வந்து சொல்றாங்க. கரெக்டாக வள்ளியும் அப்போ வந்து நின்றுடுவாங்க. அதை நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு வரும்போது மாறன் வேற வேற காரணத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவளுக்கு நான் குடிக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராகவன் வந்துட்டு இப்போதான் நீ குடிக்கிறத நிறுத்திட்டல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளி உடனே பட்டுன்னு போட்டு உடைச்சிடுவாங்க. நான் சொல்கிறேன் ஆக்சிடென்ட் பண்ணது மாறன் தான் அவன் அப்படின்னு அவ வந்து நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.